இலங்கை ஆசிரியர் சங்கம், பல்கலைக்கழக ஊழியர் சங்கம், அதிபர் சங்கம் உட்பட பத்துக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் மற்றும் வெகுஜன அமைப்புகள் ஒன்றியம் என்பன இணைந்த வகையில் இம்முறை மே தின பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தினை இலங்கை ஆசிரியர் சங்கம் நடத்த உள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கம் தொழிற்சங்கங்கள் மற்றும் வெகுஜன அமைப்புகளுடன் இணைந்து நடத்துகின்ற இந்த பேரணியானது யாழ்ப்பாணம் பிரதான பேருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பித்து ஆஸ்பத்திரி வீதியூடாக கஸ்தூரியார் வீதியை அடைந்து, கஸ்தூரியார் வீதியினூடாக ஸ்டான்லி வீதியை சென்றடைந்து, பிரதான வீதியூடாக காங்கேசன்துறை வீதியூடாக கண்டி வீதியை அடைந்து பொது நூல் நிலையத்துக்கு முன்னால், யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கு முன்னால் எங்களுடைய பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த மே தினமானது தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை ஏற்றுக்கொண்ட ஒரே சங்கமாகிய எமது இலங்கை ஆசிரியர் சங்கம் தமிழர்களுடைய பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகளை வலியுறுத்தியும் ஆசிரியர்கள் மற்றும் தொழிலாளர்களுடைய பிரச்சனையை வலியுறுத்தியும் இந்த பொதுக்கூட்டம் மற்றும் பேரணியை ஏற்பாடு செய்திருக்கின்றது. தமிழ் மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளான காணி விடுவிக்கப்படாமை, உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையில் காணிகள் விடுவிக்கப்படாமல் இருக்கின்ற பிரச்சனைகள், அதேபோல அரசியல் கைதிகளின் விடுதலை, காணாமல் ஆக்கப்பட்டோர் பிரச்சனைக்கு தீர்வு வழங்காமை போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குமாறு வலியுறுத்தியும், விவசாயிகள், கடற்தொழிலாளர்கள், மலையக தோட்ட தொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குமாறு கோரியும் இந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டமானது இடம்பெற உள்ளது. அதிபர் ஆசிரியர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள் எதிர்நோக்குகின்ற பல பிரச்சனைகளுக்கு இதுவரை அரசாங்கத்தால் தீர்வு வழங்கப்படவில்லை. குறிப்பாக ஆசிரியர்கள், அதிபர்கள், ஆசிரிய ஆலோசகர்களின் சம்பள முரண்பாடு தொடர்பாக சுபோதினி ஆணைக்குழுவினால் முன்வைக்கப்பட்ட சம்பள மறுசீரமைப்பு தொடர்பான விடயம் இதுவரை சீராக்கப்படவில்லை. மூன்றில் ஒரு பங்கு வழங்கப்பட்ட போதும் இன்னும் மூன்றில் இரண்டு வழங்கப்படாத நிலை தொடர்ந்திருந்து வருகின்றது. இந்த நிலை நீக்கப்பட வேண்டும். அதை வலியுறுத்துகின்ற வகையிலே இந்த மேதின பேரணியானது அமைந்திருக்கின்றது. அதே நேரம் பெரும்பாலான சுற்று நிரூபங்கள் தமிழில் வெளிவராமல் சிங்களத்தில் வெளிவருகின்ற நிலைமை காணப்படுகின்றது. தமிழில் மொழிபெயர்ப்பு காலதாமதம் அடைகின்றமை அல்லது கிடைக்காமை காரணமாக ஆசிரியர்கள், அதிபர்கள் பெருமளவு சிரமத்தை எதிர்நோக்குகின்றார்கள். ஆகவே அந்த விடயங்கள், சுற்றறிக்கைகள் அனைத்தும் தமிழில் வெளியிடப்பட வேண்டும் என்பதனை வலியுறுத்துவதோடு ஆசிரியர்களின் சம்பள உயர்வுகள், பதவி உயர்வுகள் சரியான முறையில் வழங்கப்பட வேண்டும் என்பதனையும், கல்வியில் அரசியல் தலையீடுகள் முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதனையும் வலியுறுத்தும் வகையில் எமது மேதின பேரணியும் கூட்டமும் இடம்பெற இருக்கின்றது. எனவே இந்த மேதின பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தில் ஆசிரியர்கள், அதிபர்கள் அனைவரையும் கலந்து எங்களுடைய சங்கத்தினுடைய பலத்தை அதிகரித்து எங்களுக்கு கோரிக்கைகளை வென்றெடுக்க ஒன்றிணைவோம் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எங்களுடைய மேதின பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் ஆகியன ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிரதான பஸ் நிலையத்துக்கு முன்னால் ஒன்பது முப்பது மணிக்கு காலை ஆரம்பிக்கும். இந்த மேதின பேரணியில் ஆசிரியர்கள் எதிர்நோக்குகின்ற பிரதான பிரச்சனைகள், முக்கிய பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் கவனம் செலுத்தி இருக்கின்றோம். ஆசிரியர் இடமாற்றங்களில் முறையற்ற சில செயற்பாடுகள் இடம்பெறுகின்றமை மற்றும் ஆசிரியர்கள் பதவி உயர்வு, அதேபோல் ஆசிரியர்களுக்குரிய தடை தாண்டல் தொடர்பான விடயங்களில் காணப்படுகின்ற பிரச்சனைகளை நீக்குகின்ற விடயங்கள், சம்பள முரண்பாட்டு பிரச்சனைக்கு தீர்வு வழங்கப்படாமை உள்ளிட்ட விடயங்களை பிரதானமாக கொண்டு இந்த மேதின பேரணி இடம்பெற இருக்கின்றது.
வடக்கு மாகாணத்தில் பொறுத்த மட்டும் ஆசிரியர்கள் எந்த முக்கியமாக இந்த பிரச்சனை எதிர்கொள்கிறாங்க?
ஆசிரியர்கள் வேறு தூர பிரதேசங்களுக்கு செல்கின்ற பொழுது போக்குவரத்து நெருக்கடிகளை எதிர்நோக்குகின்ற அதே நேரத்தில் இடமாற்றம் தொடர்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்பத்தில் மேற்கொள்ள வேண்டிய முடிவுறுத்த வேண்டிய இடமாற்றங்கள் கூட இதுவரை முடிவுறுத்தாமல் இருக்கின்றது ஒரு பெரிய சவாலான விடயமாக இருக்கின்றது. அதே போல அரசியல் தலையீடுகள் சில இடங்களில் இருப்பதாகவும் அறிகின்றோம். அந்த விடயங்கள் ஆசிரியர்கள் எதிர்நோக்குகின்ற முக்கிய பிரச்சனைகளாக இருக்கும்.
இப்போ தற்பொழுது உள்ள ஆட்சியில் உள்ள அரசியல் தலைவரா
தற்போதுள்ள ஆட்சியிலேயும் சில அரசியல் தலையீடுகள் காணப்படுகின்றது
ஆசிரியர்களுடைய இடமாற்றம் தொடர்பாக?
ஆசிரியர்களினுடைய இடமாற்றங்கள் தொடர்பில்.